Tubetamil வணக்கம். சுதந்திரம் என்பது சுகமான வாழ்க்கையை தருமா? விடுதலை பெறுவதனால் வெற்றி வாழ்க்கை ஒன்றை வாழ முடியுமா? அடுத்த வாரம் தென்னாப்பிரிக்காவில் நடக்க இருக்கின்றது தேர்தல். தென்னாப்பிரிக்காவினுடைய சுதந்திரத்திற்கு பிற்பட்ட இன்றைய வாழ்க்கை எந்த நிலைக்கு சென்றிருக்கின்றது என்று வெளியாகி இருக்கின்ற சர்வதேச கட்டுரைகள் சுதந்திரம் வருவதனால் ஒரு சிறந்த வாழ்க்கையை பெற்றுவிடலாம் என்று நினைப்பவர்களுக்கு தென்னாப்பிரிக்கா மிகச்சிறந்த பாடமாக இருப்பதாக கூறப்படுகின்றது. 1994ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் திகதி நடைபெற்ற தேர்தலில் தென்னாப்பிரிக்காவின் ஆட்சி மாற்றத்தோடு ANC கட்சி 62% வாக்குகளை பெற்று அமோக வெற்றி பெற்றது. இன்று 2024ஆம் ஆண்டில் நிற்கின்றது. கடந்த 30 வருட காலமாக ANC படிப்படியாக வீழ்ச்சி அடைந்து கழுதை தேய்ந்து கட்டரும்பாக வந்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? ஊழல்தான் என்று கூறுகின்றார்கள். நிர்வாகம் நடத்த தெரியாதவர்களின் கையில் சுதந்திரம் வந்தாலும் அந்த சுதந்திரமும் சோகமான சுதந்திரமாகவும் பயனற்ற சுதந்திரமாகவும் போய்விடும் என்பதற்கு தென்னாப்பிரிக்காவை விட வேறொரு சாட்சியம் கிடையாது. பொருளாதார வீழ்ச்சியினுடைய விளிம்பில் நிற்கின்ற தென்னாப்பிரிக்கா இனி வரும் காலத்தில் தன்னை பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியுமா இல்லையா என்பதற்கான கடைசியான ஒரு திருப்பு முனையாக இந்த தேர்தலில் குதிக்கின்றது என்றும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. வரும் 29ஆம் திகதி பலவேறு பிரச்சனைகளை தன்னகத்தே சுமந்தபடி தென்னாப்பிரிக்கா தேர்தலை சந்திக்கின்றது. யார் வெற்றி பெறுவார்கள்? நெல்சன் மெண்டேலாவினுடைய புகழ் சுமந்த ANC கட்சி ஏறத்தாழ பெரும்பான்மையை காப்பாற்றுமா என்பது கூட சவால் தரும் கேள்வி என்றே கூறுகின்றார்கள். தென்னாப்பிரிக்கா ஆப்பிரிக்கா என்கின்ற கண்டத்தில் பொருளாதார ரீதியாக தலைமை பாத்திரம் வகித்த ஒரு நாடு இன்று தன்னுடைய பொருளாதார தலைமையை இழந்துவிட்டது. மற்றைய ஆப்பிரிக்க நாடுகள் வளர்வதைப் போல தென்னாப்பிரிக்காவினால் வளர முடியவில்லை. வெள்ளையின ஆப்பிரிக்காவினுடைய வெற்றியை ANCயினுடைய கருப்பின ஆப்பிரிக்காவினால் பெற முடியவில்லை. இதற்கு காரணம் ஊழலும் உள்ளக கட்டமைப்பும் இரண்டும் ஒன்றன் மேல் ஒன்று பாதிப்பை ஏற்படுத்தி நாட்டை பாதாளத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றது. தென்னாப்பிரிக்காவினுடைய பாரிய பிரச்சனை ஊழல் தான். அதிகமாக விடுதலை பெற்றவர்களிடையே ஏன் இப்படிப்பட்ட ஊழல் இருக்கின்றது என்பது ஆய்வுக்குரிய ஒரு விடயமாகும். 180 நாடுகளில் ஊழலில் தென்னாப்பிரிக்கா 83வது இடத்தில் பின்தங்கி இருக்கின்றது. 62% தென்னாப்பிரிக்க மக்கள் ஊழல்தான் இந்த நாட்டினுடைய வீழ்ச்சியினுடைய காரணம் என்று கூறுகின்றார்கள். இதற்கு முன்பிருந்த தென்னாப்பிரிக்க அதிபர் ஜேக்கப் சூமா காலத்தில் நடைபெற்ற ஊழல்கள் சாதாரணமானது அல்ல.
நாட்டினுடைய அடிப்படை செல்வமே சூரிய ஒளிப்பட்டு பனித்துளி இருந்த இடம் தெரியாமல் கரைந்து விடுவது போல நாட்டின் செல்வம் கரைந்து விட்டது. எங்கே போனது தெரியவில்லை. பணவீக்கம் உயர்வடைந்து செல்லுகின்றது. 5% பணவீக்கமாக இருக்கின்றது. ஒரு தசாப்த காலமாக பொருளாதாரம் பின்பக்கமாக தன்னுடைய சக்கரங்களை சுழற்றி கொண்டிருக்கின்றது. 60 மில்லியன் மக்களை வைத்தும் எதையும் செய்ய முடியாமல் இருக்கின்றது. தென்னாப்பிரிக்காவினுடைய வரவு செலவு திட்டம் கடந்த ஒரு தசாப்த காலமாக வரவு 8 செலவு 10 நிலையில் பற்றாக்குறையிலேயே இருக்கின்றது. நாட்டினுடைய பொருளாதாரத்தை கல்விக்காகவும் வீதிகள், ரயில்வே தண்டவாளங்கள் போன்ற உள்ளக கட்டமைப்புகளுக்காகவும் செலவிடுகின்றோம் என்று செலவிட்டாலும் கூட அவற்றினால் எந்த முன்னேற்றமும் வரவில்லை. உள்ளக கட்டமைப்பு கல்விக்கென்று ஒதுக்கப்படுகின்ற பணம் ஊழலில் போய்விடுகின்ற காரணத்தினால் நாட்டின் வரவு செலவு திட்டத்தில் பெரும் பற்றாக்குறை இருக்கின்றது. இதனால் நாட்டினுடைய கொள்வனவு சக்தி வீழ்ந்து டாலர் இல்லாமல் இருக்கின்றது. கொள்வனவு செய்வதற்கு பற்றாக்குறை ஏற்பட ஏற்பட வெளிநாட்டு கடன்களை பெற்று அதை நிரவல் செய்து வந்தார்கள். இப்பொழுது கடன் மேல் கடனாக சென்று மிகப்பெரிய அளவில் கடன் குவிந்து விட்டது. கடனை அடைப்பதற்கே உழைத்த பணம் வீணாக போய்விடுகின்றது. வேலையில்லா திண்டாட்டம் 34% இருக்கின்றது. 3 மில்லியன் பேர் அடிமாட்டு சம்பளத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். 1 மில்லியன் விவசாயிகள் அதைவிட குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கின்றார்கள். மேலும் 1 மில்லியன் வீட்டு பணியாளர்கள் அதைவிட குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கின்றார்கள். மணித்தியாலத்திற்கான சம்பளம் 27.45 டிராண்ட் என்று கூறப்பட்டது. அதாவது சுமார் 100 இந்திய ரூபாய்கள் என்று. ஆனால் அதை கூட சரியாக கடைபிடிப்பது இல்லை. 2019ஆம் ஆண்டு கணிப்பில் 37% இந்த அடிமாட்டு சம்பளத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அன்றாட பாவனை பொருட்களினுடைய விலை 31% எகிரி இருக்கின்றது. இளையோரிடையே வேலையில்லா திண்டாட்டம் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. அவர்கள் பணி புரிந்தாலும் கூட அவர்களுடைய உள்ளத்தை கவரக்கூடிய அளவிற்கு சம்பளம் இல்லாமல் இருக்கின்றது. இதனால் அவர்களுக்கு வேலையில் நாட்டம் இல்லை. வருவார்கள், திடீரென போவார்கள், எப்போது வருவார்கள் எப்போது போவார்கள் என்று தெரியாத அளவிற்கு அக்கறை இல்லாமல் அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பெரும் ஏற்றத்தாழ்வு மிக்க சமுதாயமாக அந்த சமுதாயம் இருக்கின்றது. 1994ஆம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவில் கருப்பர்களினுடைய ஆட்சி வந்த மாற்றமானது மிகப்பெரிய மாற்றத்தை தரும் என்று கருதினார்கள். ஆனால் அப்படி எந்த மாற்றத்தையும் அது தரவில்லை. மாற்றங்கள் வருவதனால் மட்டும் முன்னேற்றங்கள் வந்துவிடும் என்று கருதிவிட முடியாது என்பதற்கு தென்னாப்பிரிக்கா மிகச்சிறந்த உதாரணம். அந்த நாட்டில் எத்தனை தத்துவங்கள் பேசினாலும் 10% மக்கள் மொத்த வருமானத்தில் 50% முதலைகள் போல ஏப்பம் விட்டு வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களை எதுவுமே செய்ய முடியவில்லை தென்னாப்பிரிக்க அரசினால். அடிமட்டத்தில் வாழுகின்ற 10% மக்கள் வெறும் 0.8% சம்பளத்தை மட்டுமே பெறுகின்றார்கள். இது மிகப்பெரிய சோகமாக இருக்கின்றது. 10% உயர் மட்டத்தினருக்கு 50% வருமானமும் 10% அடிமாட்டு ஏழை மக்களுக்கு 0.8% வருமானமுமாக வருமானத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு அந்த நாட்டில் நிலவுகின்றது.
இத்தகைய ஏற்றத்தாழ்வை வைத்து ஒரு காலமும் பொருளாதாரத்தில் வெற்றி பெற முடியாது. வெறும் 3500 பேர் மட்டும் நாட்டின் மொத்த சொத்தில் 15% அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் 0.1% இதில் 1/4 அளவிலான சொத்தை அனுபவித்து பெரும் பண முதலைகளாக வாழ்ந்து வருகின்றார்கள். கருப்பர்களை விட வெள்ளையர்களுக்கு 6 மடங்கு சம்பளம் அதிகமாக வழங்கப்படுகின்றது. சுதந்திரத்தினுடைய அவல நிலை இப்படி இருக்கின்றது. இத்தனை தவறுகளையும் கொடுமைகளையும் போராடி பெற்ற ஓர் அரசில் 30 வருடங்களாக தென்னாப்பிரிக்க ANCயால் திருத்த முடியவில்லை என்பதுதான் நாடும் சுதந்திரத்தையும் விட ஒவ்வொரு மக்களும் தன்னளவில் திருந்தி வருவதன் மூலமாக ஏற்படுத்தப்படுகின்ற சுதந்திரம்தான் விரைவான வெற்றியை தரும் என்பதற்கு தென்னாப்பிரிக்கா சிறந்த சான்றாக இருக்கின்றது. ஏனென்றால் தென்னாப்பிரிக்காவில் மிகச் சிறந்த வங்கி முறை இருக்கின்றது. அதை ஆதாரமாக வைத்து பொருளாதாரத்தை சிறப்பாக கொண்டு நடத்தலாம். ஆனால் அதை கூட நடத்த முடியாத அளவிற்கு திறமை குன்றியவர்களாக இருக்கின்றார்கள் ஆளும் வர்க்கம். இரண்டாவது, சிறந்த கனிம வளங்கள் உள்ள நாடு. இரும்பு இருக்கின்றது, தங்கச் சுரங்கம் இருக்கின்றது, பழங்கள் இருக்கின்றது, விவசாயம் சிறப்பாக இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் எல்லையில்லாத அளவிற்கு மீன்பிடி வளங்கள் குவிந்து கிடக்கின்றது, வளங்கள் தாராளமாக இருக்கின்றது. உலகத்தின் மிகச்சிறந்த உல்லாச பயண நாடாக இருக்கின்றது. இத்தனை பெரிய வளங்களையும் வைத்துக் கொண்டு தென்னாப்பிரிக்காவை பொருளாதார ரீதியாக வெற்றி பெற செய்வதற்கு தென்னாப்பிரிக்காவினுடைய ANC கருப்பின ஆட்சியாளர்களால் முடியவில்லை என்றால் எங்கோ ஓரிடத்தில் பிழை இருக்கின்றது என்று அந்த கட்டுரைகள் கூறுகின்றன. எல்லாம் இருந்தும் எந்த பயனும் இல்லாமல் இருக்கின்றதே. நாட்டில் ஒரே ஒரு இண்டஸ்ட்ரி தான் அமோக வெற்றி பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அது திருட்டு வன்முறை இண்டஸ்ட்ரி தான். எனவே திருட்டு தான் அங்கு சுதந்திரத்தின் பின்னர் 30 வருடங்களாக மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது. இப்படி திருட்டு வளர்வதற்கான முக்கியமான காரணம் ஆண்டானும் அடிமையாகவும் பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வாக இருப்பதுதான். அதை சீர் செய்யாமல் இருப்பதனால் இந்த சீரழிவை அந்த நாடு சந்தித்திருக்கின்றது. தென்னாப்பிரிக்காவை பொறுத்த வரையில் அவர்கள் சகல விடயங்களையும் வென்று முன்னேற வேண்டும் என்கின்ற உள்ளார்ந்த விருப்பம் இனிமேலாவது வராமல் இருந்தால் இந்த தேர்தல் கடைசி வாய்ப்பாக அமையும் ANC என்று கூறுகின்றார்கள். ஆனால் தென்னாப்பிரிக்கா சர்வதேச ரீதியாக மற்ற எந்த நாடுகளுக்குமே வராத திராணி தென்னாப்பிரிக்காவிற்கு மட்டும்தான் வந்தது என்பதை மேற்கு நாடுகள் அங்கே எழுதவில்லை. இஸ்ரேலை போர்க்குற்ற நீதிமன்றில் மாட்டி அந்த நாட்டினுடைய படையெடுப்பை ரஃபா நோக்கி நகர முடியாது என்று சொல்வதற்கான வேலையை சரியான முறையில் செய்த தென்னாப்பிரிக்காவினுடைய அந்த திறமையை தென்னாப்பிரிக்கா 1994ஆம் ஆண்டு அதிகார கட்டிலில் வந்த அன்றே இதுபோல வேலைகளை செய்திருந்தால் அந்த நாடு ஊழலையும் அழித்து உலகத்தையும் திருத்தி நெல்சன் மெண்டேலா போன்றவர்கள் சிறையில் கிடந்த காலத்தையும் பெருமைப்படுத்தி இருக்கலாம். எனவே தங்களுடைய சுயநலத்திற்காக செய்ய வேண்டிய வேலைகளை தலைவர்கள் செய்யாமல் இருக்கின்ற பொழுது அந்த நாடும் தோல்வியடைந்து, அந்த நாடு பெற்ற சுதந்திரமும் தோல்வியடைந்து, அந்த சுதந்திரத்தில் வாழ்கின்ற மக்களும் தோல்வியடைந்து, அனைவரும் தோல்வியடைய காரணமாக இருக்கின்ற தலைவர்கள் தென்னாப்பிரிக்காவை பார்த்து திருந்த வேண்டும் என்பது இந்த செய்தி தரும் ஒட்டுமொத்த பாடமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.